இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வாகனத்தை வந்து விற்க போறீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் வந்து பெற்றுக்கொள்வோம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாகனம் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் வந்து அதை வந்து எடுத்து தருவோம். ஏற்கனவே வந்து பெட்ரோல் வந்து நின்று தரவாசி நான் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து பெட்ரோல் வந்து இப்போ அடித்தேன். நான் எந்த ஜூஸ் அதிகம் விரும்புகிறாங்க?
எங்களோட சர்பத்தும் தோடம்பழம் தான் கூடுதலாக விரும்புகிறது.
அந்த ஓர்டர் வந்து எவ்வளோ எங்களுக்கு காசு தருவாங்கன்றது வந்து முதல் வந்து காட்டாது. நாங்கள் வந்து ட்ராப் பண்ண பிறகு தான் வந்து அது வந்து காட்டுது. அதான் கொஞ்சம் மைனஸ் ஏன்னா தெரியல. வணக்கம், நான் சார் நான் வந்து எங்க நிற்கிறேன்னு சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டா நிற்கிறேன். என்னடா இவன் கனடால பிறகு வீடியோ போடுறான்னு யோசிப்பீங்க. ஆறு ஏழு நாளாக வந்து வீடியோ போடல. என்ன காரணம்னு சொன்னா சின்ன ஒரு வேலை ஒன்று செய்கிறோம், பைக் பிஸ்னஸ் வந்து செய்கிறோம், அதை வந்து பை அண்ட் சேல் செய்கிறோம். அதால வந்து கொஞ்சம் டைம் கிடைக்காம போயிட்டு இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்கிறோம். அதால இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணுவோம். இப்போ வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணி நினைக்கிறேன். பைக் பிஸ்னஸ் வந்து என்ன மாதிரின்னு சொன்னா இப்போ நீங்க வந்து உங்களுடைய வாகனத்தை வந்து விற்க போறீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் வந்து பெற்றுக்கொள்வோம். இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வாகனம் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் வந்து அதை வந்து எடுத்து தருவோம். கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வாகனம் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் வந்து எடுத்து தருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாகனத்தை வந்து நீங்க விற்க போறீங்கன்னு சொன்னாலும் இதுல இருக்கிற நம்பருக்கு வந்து போட்டோஸ் வந்து அனுப்புங்க வாட்ஸ்அப் மூலம். உங்களோட வாகனத்தை வந்து நாங்கள் பார்த்து அது வந்து என்ன மாதிரி கண்டிஷன்ல இருக்குன்றது எல்லாத்தையும் பார்த்து அதற்கான ஒரு சரியான பெறுமதிக்கு நாங்கள் வந்து அந்த வாகனத்தை வந்து பெற்றுக்கொள்வோம். உங்களுக்கும் வாகனம் வேணும்னு சொன்னா நீங்க வந்து எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன வீடியோல வந்து பார்க்க போறோம்னு சொன்னா அன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டா நான் Pick Me மூலம் வந்து எவ்வளவு வந்து மணி ஏர்ன் பண்ணலாம்ன்றத வந்து ஒரு மணித்தியாலம் வந்து ஓடி போட்டான். அதை பார்த்துட்டு ரெண்டு மூணு அண்ணாக்கள் வந்து ஃபுல் டைமா ஓடி போகணுங்கலாம் வந்து கொமெண்ட்ல போட்டிருந்தவர்கள். ஆனா அன்றைக்கு திடீர்னு ஒரு அண்ணா எடுத்து முழு நேரமாக ஓடி வீடியோ போடுங்க, பாப்போம் எவ்வளவு ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்ற மாதிரி அந்த அண்ணா வந்து சொன்னவர். அந்த வகையில வந்து இன்றைக்கு வந்து ஒரு முழு நேரமா ஓட போறேன். முழு நேரமாக கேட்டால் ஏற்கனவே வந்து இப்போ நேரம் போயிட்டு இப்போ வந்து பத்து இருபது ஆயிட்டுது. பத்து இருபதுல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். பாப்போம் எவ்வளவு நேரம் ஓடுற ஓடுவேன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி ட்ரை பண்றேன். ஓடி எவ்வளவு ஏர்ன் பண்றேன்றது தான் இந்த வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாரா புதுசாக வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் வந்து ஆட்டோ எடுத்துக்கொண்டு முதல் வந்து பெட்ரோலை வந்து ஃபுல் பண்ண போறேன்னு சொன்னா பெட்ரோல் வந்து எவ்வளவு செலவாகுது எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்க வேணும். அதால் வந்து முதல் வந்து ஃபுல் டேங்க் பெட்ரோல் பண்ணிட்டு எங்களோட சிறுபடி பெட்ரோல் சைட்லேருந்து Pick Me ஆன் பண்ணிட்டு அப்படியே போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தான் வந்து சீட்டெல்லாம் அடித்தது. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? கொமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, போகலாம். அதோட சரியான வெயில் இப்போ வந்து வேர்க்கு மூணு நேரம் குளித்தாலும் தாங்கில்லாத போல இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் எங்களோட சிறுபடி பெட்ரோல் செட் அடி தான் போய் கொண்டிருக்கிறேன்.
பெட்ரோல் வந்து அடிச்சுட்டு அப்படியே வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் வந்து பெட்ரோல் வந்து அடிச்சுட்டேன் பாருங்க. ஃபுல் டேங்க் வந்து பெட்ரோல் நிற்கிது. ஆனால் ஏற்கனவே வந்து பெட்ரோல் வந்து நின்று தரவாசி நான் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து பெட்ரோல் வந்து இப்போ அடித்தேன் நான். எல்லாம் வந்து பிக்மியால் வந்து ஓடிட்டு கடைசியாக வந்து ஃபில் கடைசியாக வந்து ஃபுல் டேங்க் அடிக்க எவ்வளோ பெட்ரோல் முடிஞ்சிருக்க முடிஞ்சிருக்குமென்றது வந்து எங்களுக்கு தெரியும். அதை வந்து பிறகு சொல்கிறேன் எவ்வளோ பெட்ரோல் முடியுதுன்றதை. அதோட இப்போ வந்து நான் பிக்மியை வந்து ஒன் பண்ண போகிறேன். ஆகும் இதை வந்து இப்படி ஒன் பண்ணி விட்டால் சரி. இப்போ நான் வந்து யாழ்ப்பாணம் பக்கம் தான் போகிறேன். அதால் வந்து இப்படி போய்க்க வந்து இதை கொடுத்துட்டு இப்போ jaffna போட்டு விட்டா இடைக்குள்ளே யாராவது யாழ்ப்பாணம் போகிறாக்களை வந்து பிக்மி வந்து ஆட் பண்ணிவிடும். ஜஸ்ட் கொடுத்தா ஓகே. அடுத்து என்ன சொன்னால் இப்போ வந்து எங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வந்து அடிச்சுதுன்னு சொன்னால் அந்த ஆர்டர் வந்து எவ்வளோ எங்களுக்கு காசு தருவாங்கன்றது வந்து முதல் வந்து காட்டாது. நாங்கள் வந்து ட்ராப் பண்ண பிறகு தான் வந்து அது வந்து காட்டுது. அதான் கொஞ்சம் மைனஸ் ஏன்னா தெரியல அப்படி விட்டுருக்காங்க. ஆனால் ஊபர் எல்லாமே வந்து முதல்ல வந்து காட்டும் இவ்வளோ காசு வேணுமன்ற மாதிரி அதை காட்டும். ஆனால் இதில் வந்து அப்படி காட்டாது இந்த பிக்மி ஆப்பில். அதோட இப்போ நான் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை வீதி. பருத்தித்துறை வீதியால் இப்போ வந்து யாழ்ப்பாணம் நோக்கி போக போகிறேன். இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து ஓடினோம்னு சொன்னால் பெருசாக வந்து ஓடர் வந்து அடிக்காதுன்னு சொன்னால் இங்கால வந்து ஆக்கள் நடமாட்டம் வந்து சரியான குறை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நகர பகுதிகளுக்கு போய்க்க வந்து அடிக்கடி அடிக்கும். எல்லாத்தையும் வந்து அப்படி உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்து எங்களுடைய பிக்மி பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். பார்ப்போம் இன்றைக்கு வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம்ன்றதை. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து முப்பத்தி எட்டு ஆகிடுதுங்க. ஃபோன்லேயே வந்து சார்ஜ் வந்து எழுபத்தஞ்சா நிற்கிது. கேபிள் எல்லாம் கொண்டு வந்தேன்னா ஓகே பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஏர்னிங்கை வந்து பாருங்க, டுடே ஏர்னிங்ஸ் இருக்குது. அது வந்து ஜீரோலாம் இருக்குது. நான் ஒரு நாலு மணி இல்லைன்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்றதை. அதை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். ஓகே, இப்போ நான் வந்து என்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓர்டர் ஒன்று அடிச்சிருக்குது. ஆனால் நான் வந்து கேன்சல் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னு சொன்னால் அது வந்து சரியான தூரத்தில் இருக்குது. நான் போக வந்து அவங்களுக்கு வந்து லேட் ஆகிடும். அதால் வந்து கேன்சல் பண்ண சொல்லிட்டேன். இன்னும் வந்து அவங்க எனக்கு கேன்சல் பண்ணல பாருங்க. நான் வந்து இப்போ கோப்பாய் சிக்னல் சந்தி அடிக்க வந்துட்டேன். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வந்து இப்போ வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து நகரப்பகுதிக்கு தான் லொக்கேஷன் போட்டுன்னு வந்தேன்னா நகரப்பகுதியிலே வந்து ஒரு ஆளை வந்து இப்போ இறக்கி விட்டான் நல்லூரில் ஏற்றி இருநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். இப்போ எனி தான் ஏர்ன் பண்ணுறது தான் வந்து நான் வந்து கணக்கு பார்க்கணும். ஏன்னு சொன்னால் எப்படி ஒரு பெட்ரோல் செலவு ஒன்று இருக்கும். நான் இங்கே வந்து போகிறதுக்கு இதில் இருந்து பார்ப்போம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம்ன்றதை பார்க்கலாம். இனி எந்த ஓர்டர் அடிக்குதுண்டு. யாழ்ப்பாணத்தில் நான் ரெண்டாவது ட்ரிப்பில் வந்து எனக்கு டோட்டலாக வந்து எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்துட்டுது. ரெண்டாவது ட்ரிப் வந்து அஞ்சூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்து ஆர்டர் வந்தது. கொஞ்சம் தூரமாக வந்ததால் கொஞ்சம் கூட காசு வந்தது. இப்போ நான் வந்து நிற்கிற இடம் வந்து அந்த திவ்யா மஹால் திருமண மண்டபம், அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். ஓகே, இப்போ பார்க்கலாம் அடுத்த ஆர்டர் என்ன வருதுன்னு. இப்போ நான் வந்து டோட்டலாக வந்து நாலு ட்ரிப் வந்து ஓடிட்டேன். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா தான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ நேரம் வந்து பன்னிரெண்டு மணி ஆகிடுது பாருங்க. இப்போ நான் வந்து யூனிவர்சிட்டி அடியில் நிற்கிறேன், யாழ்ப்பாணம். ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இப்போ ஏர்ன் பண்ணிட்டேன். பன்னெண்டு முப்பத்தொம்பது ஆகிட்டுது. அதோட இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான காற்றாக இருக்குது. ஒரு மர இணலில் வந்து இருக்க எவ்வளவோ ஆசையாக இருக்குது. பா செம்மையாக தான் இருக்கு. ஓகே, இப்போ ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்து நாங்கள் வந்து ஏர்ன் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து சரியாக வந்து களைச்சு போனேன். இப்போ நான் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் புது பேருந்து நிலையத்திலாம் நிற்கிறேன். நியூ பஸ் ஸ்டாண்ட் அடியில். இதில் ஒரு ஐயாட்ட வந்து இப்போ ஜூஸ் குடிக்க போகிறேன். ஓட்டம்ல இருந்தால் வந்து குடிக்க போகிறேன். ஐயா வந்து இதில் ஜூஸ் வந்து செய்து நிற்கிறேன். பா இதில் நிற்க அந்த பனையின் காற்று படம் நல்லா இருக்கு. இப்போ நான் வந்து ஓட்டம்ல ஜூஸ் தான் வந்து குடிக்க போகிறேன். எப்படி என்ன வைக்கிறேன்?
வெயில் இருந்தா கொஞ்சம் காற்று இருக்கு தானே வேணும்.
இடத்துல காற்று இருக்கு, ஆனால் சில இடத்துல காற்று இல்லையே. ஏன்னா
இங்கே மழை பெஞ்சது தானே.
மழை பெய்யுது என்ன இங்கால? எவ்வளோ காலம் இதில் வச்சுங்க கடை?
இல்லை ஒரு எட்டு வருஷமா இருக்கும் ஐயா.
இது இல்லையா? இதே இடத்துலையா? இளநீகள் எல்லாம் தட்டுப்பாடாக்கும் என்ன?
இளநீ கொஞ்சம் விலை கூட ஐயா, ஏன்னா தூரத்துல இருந்தானே வேற அது.
விலையும் கூட என்ன?
ம்
எந்த ஜூஸ் அதிகம் விரும்புகிறாங்க?
எங்களோட சர்பத்தும் தோடம்பழம் தான் கூடுதலாக விரும்புறாரு.
சர்பத் தான்.
ஓ ஓ ஓட்டமளவெல்லாம் இருந்துட்டு வர இதுதானே.
ஆ சரி. தேசிக்காயா?
இது வந்தையா
பெருசா இருக்கு. தோண
இது தோடம்பழம் இல்லை, இது தேசிக்காய் தான்.
ஆ
லைம் சொல்லுவாங்க தெரியுமா?
எங்கே இருக்குது? இங்கே இருக்கா?
ஓ இங்கே இருக்கு. இது ஒரு சில வீட்டுகளில் இருக்கு.
ஆ பெருசானே.
ம் லெமன் இல்லை, இது இது லெமன் இல்லை.
லெமன் இல்லைண்ணே. சோயா உண்டா தான் இருக்கும்.
இல்லை இல்லை, சோ வித்தியாசம்.
டிஃப்ரெண்டா?
ம் இந்த லெமன் சோப் பிஸ்கட் செய்கிறாங்களே, அதுக்குரிய காய் இது.
ஓ ஓ ஆ ஓகே, இப்போ நான் வந்து ஜூஸ் வந்து குடிச்சிட்டேன். இப்போ திருப்பியும் வந்து Pick Me வந்து ஆன் பண்ணிட்டேன். பார்ப்போம் ஏதாச்சும் ஆர்டர்ஸ் வருதாண்டு. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் ஆயிடுது. நான் இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா ஏர்ன் பண்ணபடி அப்படியே இருக்குது. அது பிறகு கொஞ்ச நேரம் ஆட்டோ சாமான் வைக்கிற கடைக்கு கொண்டு போனால் அதில் அப்படியே வந்து நேரம் வந்து டக்குன்னு போயிட்டுது. இப்போ நேரம் ரெண்டு ஐம்பத்தொன்று ஆகிடுது. பாப்போம் எப்படி நாலு மணி மட்டும் தான் ஓடணும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஓடி போட்டு அப்படியே எவ்வளோ ஏர்ன் பண்ணன்றதை வந்து அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து நல்லூர் பக்கம் வந்து போய் நிற்கிறேன். மூவாயிரத்தி முப்பது ரூபா வந்து நாங்கள் வந்து ஏர்ன் பண்ணிட்டோம். பார்க்கலாம். அப்படியே நான் வந்து எங்களோட வீட்டடிக்கு தான் போக போகிறேன். பாருங்க, இதில் மூவாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா வந்து ஏர்ன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எங்களோட வீட்டை வந்துட்டேன். இப்போ நேரம் வந்து அஞ்சு மணி ஆயிடுது. சரியாக வந்து அஞ்சு மணி ஆயிடுது. நான் வந்து ஏர்ன் பண்ண காசை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ரூபா நான் வந்து இன்றைக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஒரு பத்தரைக்கு போனான்னு நினைக்கிறேன். மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ரூபா ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு ஆர்டர்ஸ் வந்து அடித்தது. நான் வந்து எடுக்கல, கொஞ்சம் கடைக்கு போனதால கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஆனால் இதால் வந்து பெருசாக லாபமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நகரப்பகுதியில் பக்கத்தில் இருக்கிறாக்களுக்கு இது வந்து ஓரளவு ஓகே இருக்கும். மற்றும்படி கொஞ்சம் என்ன சொல்கிறது, காசு வெறும் தான் இல்லைன்னு இல்லை. ஆனால் உங்களோட ஆட்டோ வந்து பழுதா போயிடும். மற்றது மினக்கிறதுக்கான மினக்கிறதுக்கான ஒரு பிரயோசனம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து இங்கேருந்து போய்க்க வந்து என் ஆட்டோக்கு வந்து ஏற்கனவே வந்து ஃபுல் டேங்க் பெட்ரோல் இருந்தது. ஃபுல் டேங்க் இல்லை, ஒரு அரை டேங்க் பெட்ரோல் இருந்தது. அப்போ நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிக்க ஃபுல்லாகி அந்த வெளியில் வந்து பெட்ரோல் ஒழுகுற தன்மைக்கு தான் அடிச்சோன்னு போனேன். பிறகு திருப்பி எங்களோட சிறுபடி பெட்ரோல் எல்லாம் முதல்ல அடிச்சுனா திருப்பி எல்லாம் எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு Pick Me எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு ரூபா வந்து ஏர்ன் பண்ண பிறகு திருப்பி வந்து எங்களோட சிறுபடி பெட்ரோல் செட்டில் வந்து அடிச்சு நான் ஆயிரத்தி நானூறுரூவா பெட்ரோல் வந்து சரியாக வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு ரூபா மேக் பண்ணுறதுக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா பெட்ரோல் வந்து முடிஞ்சிருக்குங்க. எனக்கு பெட்ரோல் வந்து கொஞ்சம் கூட முடியுது. மீதி பணம் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு ரூபா பணம் தான் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் ஆட்டோ வந்து சரியாக ஓடுதல்லோ, இந்த அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட்லாம் நிற்கிது. அதில் வந்து ஆட்டோ தேய்மானங்கள் அப்படி இப்படின்னு எல்லாம் பார்க்க போவாங்க. இது வந்து உண்மையில வந்து சரியான ஒரு நட்டம் Pick Me யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் அதான் சொல்ல முடியும். இன்னும் ஒன்று சொல்லணும், இந்த பிக்மியால் ஏர்ன் பண்ணுற காசு தான் இதில் காட்டுது. ஏர்னிங் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு ரூபாயில காட்டுது. ஆனால் நாங்கள் வந்து இது இதில் வந்து ஒரு கொஞ்சம் இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோன்னு சொன்னால் ஒரு நானூறுரூவா அந்த மாதிரி வந்து பிக்மிக்கு நாங்கள் வந்து கொடுக்கணும். நானூறுரூவா ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன். ஐநூறுரூவா கிட்ட அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. என்னைக்கு வந்து யோசிச்சு பாருங்க, பிக்மி நட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. என்ன சொன்னால் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாயிரம் ரூபா தான் நாங்கள் ஏர்ன் பண்ணிக்கிறோம். ஆனால் ஃபுல் இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று ஓடுவோமா இருந்தால் இன்னும் வந்து கொஞ்சம் காசை வந்து கூடுதலாக வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன மாதிரின்றதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க. எனக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா பெட்ரோலுக்கு முடிஞ்சிருக்குது. அதை தாண்டி மிகுதியாக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு ரூபா வந்து கையில் கிடச்சிருக்கு. மான கொழும்பு சைடு யாழ்ப்பாணத்தை விட கொஞ்சம் பரபரப்பான இடங்கள்ல வந்து இன்னும் அதிகமான பணம் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் கொழும்பு சைடெல்லாம் வந்து இப்போ நாங்கள் கொழும்புக்கு போக வைக்க வந்து ஒரு பிக்மி ஒரு அண்ணா வந்து கேட்ட நேரத்தில் அவர் வந்து சொன்னவர், தனக்கு பெட்ரோல் எல்லாம் கழிச்சு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா காசு மிகுதி பணமாக வெறுமன்ற மாதிரி அந்த ஆட்டோ ஒரு ஒரு அண்ணா ஒரு ஆள் சொன்னவர், முஸ்லீம் அண்ணா தான். அவர்கிட்ட கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார் இப்படி ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்னு. அப்போ நான் சொன்னேன், இப்படி யாழ்ப்பாணத்துலேயும் இப்படி ஓடி பார்த்தோன்னா நான் பெருசாக வந்து அங்கால இல்லைன்னு சொல்லத்தான் அந்த அண்ணா சொன்னவர், கொஞ்சம் பரபரப்பான இடங்கள்ல வந்து கொஞ்சம் காசு வந்து கூடுதலாக வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. ஓகே, இப்போ நான் வந்து இந்த பிக்மி வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். நான் அதோட ஏன் வீடியோ போடுறேன்டா, நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண கேஸ் சொல்லியிருந்தேன், பைக் பிஸ்னஸ் ஒன்று செய்கிறோம், பை அண்ட் சேல் வந்து செய்கிறோம். அதாவது வந்து வாகனம் விற்க வாங்க அப்படி ஒரு இது செய்கிறோம். அதால் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து டெய்லி வந்து போடலாமல் இருக்கு. முடிந்த அளவு வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய வாகனங்களையும் வந்து நீங்கள் வந்து விற்க போறீங்களா இருந்தால் இந்த நம்பருக்கு வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஏதாவது வாகனம் தேவை என்று சொன்னாலும் இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எடுத்து தருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.